கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சே. பசும்பொன் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நாடே உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் நேற்று நடந்திருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா பில்கிஸ் பானு அவனுடைய வழக்கில் அதிரடி திருப்பமாக வந்து 11 பேர் விடுதலை செய்யப்பட்டு செல்லாதுன்றது வந்து உச்சநீதிமன்றம் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது ஆதரவும் எதிர்ப்பும் பல்வேறு வகையில் வருது. இந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அண்மை காலமாக இந்திய மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அவநம்பிக்கை. இந்திய ஆட்சி அமைப்பு என்பது நிர்வாகத்துறை, ஆட்சித்துறை, நீதித்துறை இந்த மூன்றால் கட்டப்பட்டதுதான் இந்தியாவுடைய நிர்வாக அமைப்பு. ஆட்சித்துறையும் நிர்வாகத்துறையும் ஊழல் லஞ்சத்தால் மலிந்து போய்விட்டது. மக்களுக்கு அவநம்பிக்கை முழுமையாக ஏற்பட்டு விட்டது. மக்களையும் லஞ்சம் கொடுப்பதற்கு தேசியமாக்கி விட்டார்கள். தேசியமாக்கி விட்டார்கள். மக்களை லஞ்சம் கொடுத்தாதான் வேலை நடக்கின்ற மாதிரி ஆட்சித்துறை நிர்வாகத்துறையும் மாறிவிட்டது. நீதித்துறை மட்டும்தான் தப்பி தவறி பிழைத்து கொண்டிருக்கிறது இந்தியாவில் அப்படின்றது ஒரு 70% மக்களுடைய நம்பிக்கை. அதில் ஒரு 30% மக்களுடைய நம்பிக்கை இழந்துதான் இருக்காங்க. ஆனால் அண்மை கால தீர்ப்புகள் 70% நீதிமன்றத்தை நம்பிய மக்களுடைய மனதிலையும் நீதித்துறை மீதும் நம்பிக்கை இழக்கக்கூடிய தீர்ப்புகள் தான் அண்மை காலமாக வந்து கொண்டிருந்தது. உதாரணத்திற்கு ஆர்டிக்கல் 370 காஷ்மீரை பொறுத்தளவில் அந்த மக்கள் சுதந்திரமடைந்த பொழுது தனியாகத்தான் அந்த நாடு இருந்தது. சிலர் பாகிஸ்தானோடு போகணும் என்று சொன்னார்கள், சிலர் இந்தியாவோடு போகணும்னு சொன்னார்கள், பலர் தனிநாடாகவே இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அது இந்தியாவுக்கு பார்டர், எல்லை பகுதி, ஒரு மனிதனுக்கு மூக்கு மாதிரி சுவாசம் தான் காஷ்மீர், இந்தியாவின் சுவாசம். அதை பாதுகாத்த பகுதி நமக்கு இருக்க வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு அவர்களும் மகாத்மா காந்தி அவர்களும் விரும்பினார்கள். பெரும்பான்மையான மக்கள் நாங்கள் இந்தியாவோடு இருக்க விரும்புகிறோம் என்கின்ற பொழுது, ஆனால் இந்தியாவுடைய நாடாளுமன்றம் கன்னியாகுமரிக்கு போடுற சட்டத்தை காஷ்மீருக்கு நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம், ஆனால் இந்திய யூனியனோடு இருப்போம், எங்களுக்கு காஷ்மீர் சட்டமன்றம் நீங்கள் கன்னியாகுமரிக்கு போட்ட சட்டத்தை காஷ்மீர் சட்டமன்றம் ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், மறுத்தால் நாங்கள் மறுக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை வேண்டும் என்ற அந்த உரிமையோடு தான் காஷ்மீர் மக்கள் நம்மோடு இணைந்தார்கள். அதற்குத்தான் ஆர்டிக்கல் 370.
பண்டிட் ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தியும் கொடுத்தார்கள். ஆனால் அன்றைக்கே ஜின்னா போன்றவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேரு இறந்ததற்கு பின்னால் இந்த 370 எடுத்து உங்களுடைய உரிமையை பறிப்பார்கள், நீங்கள் இப்பொழுதே வந்து விடுங்கள், அங்கே இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்படுவீர்கள் என்று எச்சரித்தார். அவருடைய எச்சரித்து தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களுடைய உரிமை பறிக்கப்பட்டது, கருத்துரிமை பறிக்கப்பட்டது. காஷ்மீர் ஒரு திறந்த வெளி சிறையாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஆனால் நீதிமன்ற தீர்ப்பு அதை ஒத்துக்கொண்டதுதான் அண்மை காலத்தில் மக்களுக்கு மிகப்பெரிய அவநம்பிக்கை நீதித்துறை மீது ஏற்படுத்தியது. அதை போன்றுதான் பாபர் மசூதி இடிப்பு வழக்கும் மக்கள் மத்தியிலே நீங்காத ஒரு குறையாக இன்றைக்கு நீதித்துறை மீது இருக்கிறது. இந்த நிலையில் பில்கிஸ் பானு ஒரு சாதாரண சாமானியமான பெண். ஆனால் ஒரு சாதாரண சாமானிய பெண் நினைத்தால் காலம் கடந்தாது, பல ஆண்டுகளானாலும் பல்வேறு போராட்டங்களை நடத்தினாலும் நீதி வெற்றி பெறும் என்கின்ற தீர்ப்பு தான் இன்றைக்கு பில்கிஸ் பானு வழக்கிலே வழங்கப்பட்டிருக்கிற நல்ல தீர்ப்பு. நாடு மீண்டும் இந்த நீதித்துறை மீது ஒரு நம்பிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கான தீர்ப்பை இன்றைக்கு நீதிபதி நாகரத்னா அவர்களுடைய தலைமையிலான பெஞ்ச் வழங்கியிருப்பதை உள்ளபூர்வமாக மனமகிழ்ச்சியோடு இதயபூர்வமாக என்னை போன்றவர்கள் வரவேற்கிறோம், நீதித்துறையை பாராட்டுகிறோம், போராடிய பில்கிஸ் பானை பாராட்டுகிறேன். இதில் நீங்கள் பில்கிஸ் பானு வழக்கூடிய பின்னணி நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு மக்களுக்கு பில்கிஸ் பானா யாருன்னு தெரியாது, குஷ்புவை தெரியும், பில்கிஸ் பானுவை தெரியாது. ஆனால் பில்கிஸ் பானு பட்ட வேதனை இன்றைக்கு பெரிய புனிதன் புத்தன் வேடை போட்டு பேசுகிறாரே மோடி. இந்த மோடி குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கின்ற காலகட்டத்திலே கோத்ரா ரயில் இழுப்பு சம்பவம், அந்த சம்பவத்துக்கு பின்னாலே உலகத்திலேயே ஒரு அயோக்கியத்தனமான வேலையை மோடி செய்தார். அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது காவல் நிலையத்திற்கு டிஜிபியிடம் சொல்லி மறைமுகமாக வாய்மொழியாக உத்தரவிட்டார். 2 மணி நேரம் எந்த காவல் நிலையத்தில் எந்த புகாரும் எடுக்கக்கூடாது, காவல் நிலையத்தில் இழுத்து மூடிவிடுங்கள் என்று சொன்னவர் மோடி. எங்கேயாவது நடந்திருக்குமா? இவர் இந்தியாவின் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடியவரா? மக்கள் அவருக்கு திரும்ப திரும்ப வாக்களிக்கிறீங்களே, என்ன நம்பிக்கையில் வாக்களிக்கிறீங்க? ஒரு குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சர், ஒரு சம்பவம் நடக்கிறது, டிஜிபிக்கு வாய்மொழி உத்தரவிடுகிறார். 2 மணி நேரம் எந்த சம்பவம் நடந்தாலும் நீங்கள் காவல் நிலையத்தில் புகார் எடுக்கக்கூடாது, காவல் நிலையத்தை பூட்டி விடுங்கள் என்று சொன்னவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர், அன்றைய குஜராத் மாநில முதலமைச்சர் மோடி. அந்த காலகட்டத்திலே தான் பில்கிஸ் பானு தன்னுடைய தந்தையார் வீட்டிற்கு செல்கிறார். கலவரம் எங்கு பார்த்தாலும் இன வெறியோடு மத வெறியோடு இஸ்லாமியர் என்று சொன்னாலே அந்த பெண்களை கூட்டு பாலியல் செய்ய வேண்டும், கூட்டியல் பாலியல் செய்து கொலை செய்ய வேண்டும் என்ற வெறியோடு இந்த பார்ப்பன கூட்டம், இந்த RSS கூட்டம், இந்த சங் பரிவார் கூட்டம், இன்றைக்கு நாட்டை நாங்கள் எங்கோ கொண்டு செல்கிறோம் என்று சொல்கிறாரே நாசகர கூட்டம், காட்டுமிராண்டிகள் கூட்டம் அன்றைக்கு செய்தார்கள். இவர் அக்கம் பக்கத்தில் உறவினர்கள் அனைவருமே அவங்க தந்தையாருடைய வீட்டில் இருக்கிறாங்க. இவங்க நிறைய மாத கர்ப்பிணி பில்கிஸ் பானு. நான் தாய்மார்களுக்கு இந்த ஊடகங்கள் வாயிலாக இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 3 வயது குழந்தை கையில் வைத்திருக்கிறார். அவருடைய தாயார் 2 நாட்களான தன்னுடைய தங்கை, குழந்தை பிறந்த தங்கை, இவர்களெல்லாம் ஒரு வீட்டில் இருக்கிறார்கள். வீட்டிலிருந்து பள்ளிக்கூடத்துக்கு தஞ்சமடைகிறார்கள், பள்ளிக்கூடத்துக்கு மசூதிக்கு தஞ்சமடைகிறார்கள். இப்படியே ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். கலவர கும்பல் துரத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்திலே ஒரே தெருவில் ஒரே ஊரில் வாழ்ந்தவர்கள், இவர்களை அடையாளம் கண்டவர்கள், சிறுவயதிலிருந்து ஒன்றாக பழகிய இந்த பாஜக சங்கிகள் அவர்களை பார்த்தவர்களுக்கு ஒரு பெருமூச்சு விடுகிறது. நமக்கு உறவினர்கள் போன்று நம்முடன் பழையவர்கள் தானே என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த கயவர்கள், நீங்கள் வெட்கக்கேடானது, வயதானவர் என்று பார்க்காமல் மாறி மாறி கற்பழித்திருக்கிறார்கள். தாயை வயதானவர் பார்க்காமல் கொலை செய்திருக்கிறார்கள். நிறைய மாத கர்ப்பிணியை பில்கிஸ் பானுவை மாறி மாறி கூட்டியல் பாலியல் செய்திருக்கிறார்கள். நீங்க நாய் பன்றி பேறுகாலமான 3 நாள் அந்த பக்கத்திலே போகாது. இவ்வளவு கேவலம். புலி கூட மான் குட்டி போட்டா 3 நாளைக்கு புலி அந்த பசித்தா கூட அந்த மான் குட்டியை சாப்பிடாதான். புலிக்கு கூடிய அறிவு கூட மாடு மிருகங்களுக்கு கூட அறிவு இல்லாத தான் இந்த பாஜக காரன் கூட்டு பாலியல் செய்து அனைவரையும் கொலை செய்து கூட்டு பாலியல் செய்து, அதை விட கேவலம் 3 வயது பிள்ளைய ஓங்கி பில்கிஸ் பானுடைய குழந்தைய தரையில் அடிச்சு கொண்டிருக்கான். இவ்வளவு அக்கிரமங்கள் செய்தவனை காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை, பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் டாக்டர் கொடுக்க மாட்டேன்றான், எஃப்ஐஆர் போடலை. பில்கிஸ் பானு தொடர்ச்சியான போராட்டம் போராட்டம் போராட்டத்துடைய நீதி போராட்டம் நடத்தி இறுதியாக மகாராஷ்டிரா மாநிலத்திலே தீர்ப்பு வழங்கப்பட்டு அவருக்கு 50,000 அரசு வேலையும் கொடுக்க வேண்டும், வீடும் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பிலே சொல்லப்பட்டு ரூபா தான் கொடுத்தாங்க தவிர இன்னைக்கு வரைக்கும் வீடும் கொடுக்கல, அரசு வேலையும் கொடுக்கல. ஒரு கேவலமான பிரதமர் இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. இவர் பேசுறாரு யோக்கியதும் பெண்களுக்கு பாதுகாப்பை பற்றி பேசுறாங்க. யோக்கியம் இருக்கு உங்களுக்குலாம். பாஜக காரனுக்கு அரசாங்கம் கொடுத்த நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை மதிக்கலை. அதை விட கேவலம் 2022 இவர்களெல்லாம் பிராமணர்கள் யாரு கூட்டு பாலியல் செய்தவன்
குற்றம் சாட்டப்படும்.
கற்பனையை கற்பழிச்சுட்டு கொலை செஞ்சவன், 3 வயது குழந்தைய தலையில அடிச்சு கொன்ற கொலகாரன், இவங்கெல்லாம் பிராமணனா பாவம் செய்தாங்களா? மோடி ஆட்சி காலத்தில் மோடியின் உத்தரவின் பேரில் குஜராத் பாஜக அரைச்சு, இங்கே சில பேர் சொல்றாங்க பாஜக வந்துடும், வந்தால் தானே நடக்கும். பில்கிஸ் பானுக்கு நடந்த கதி தான் உங்களுக்கு நடக்கும். மன்னிச்சு விடுதலை பண்ணிட்டான். அதை விட கேவலம் பாஜக கட்சி சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாஜக காரன் பூரா நல்லா கூட்டு பாலியல் பண்ண, நல்லா கற்பழிச்ச, நல்லா குழந்தைய கொண்டு மாலை போட்டு வரவேற்று இருந்தாங்க அவங்கள. கேவலம் இல்லை. ஒரு ஜனநாயக நாட்டில், மனிதநேயம் பேசக்கூடிய இந்த நாட்டில் ஒரு பிரதமர் 10 ஆண்டு காலம் இந்த நாட்டாண்டு இருக்கிற ஒரு பிரதமர் செஞ்ச ஈனமான காரியம் இல்லையா? இது கேவலமான காரியம் இல்லையா? பெண், முஸ்லீம் பெண்ணுன்றது காரணக்காக நிறைய மாத கற்பனையை காத கொள்ளுவீங்க, கற்பழிப்பீங்க மாறி மாறி. 2 நாள் ஆன குழந்தை பிறந்து 2 நாள் அந்த பச்சிலம் தாயை கற்பழிச்சு கொலை செய்த கூட்டம் மோடி கூட்டம், கோல்வார்கர் கூட்டம், இந்த கூட்டம் சாவார்கர் கூட்டம். நீங்க என்ன மனிதநேயத்தை பற்றி பேசுறீங்க? நீங்க எங்கடா சர்ச்சுக்கு போற அண்ணாமலை விளக்கமா இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால், பில்கிஸ் பானு வழக்கில் நீங்கள் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு எங்களை போன்றவருக்கு ஒரு நிம்மதியாக இருக்கு. அவங்க தீர்ப்பு வாங்குறதுக்காக பட்ட வேதனைகள், நடந்து வந்த பாதைகள், அவங்களுக்காக போராடிய சமூக போராளிகளை, அவங்களுக்காக பேசிய காவல்துறை அதிகாரிகளை சிறையில் அடைச்சிங்க இல்லையா? அதனால இன்றைக்கு இந்த தீர்ப்பை நாடு வரவேற்கிறது. மாறுபட்ட தீர்ப்புன்னு சொல்றவன் இந்த பில்கிஸ் பானுவை கற்பழிச்சது சரின்னு சொல்றவனா இருந்தா, அப்போ உங்க வீட்டு பெண்களை கற்பழிச்சா சரின்னு சொல்றான். அவன் தான் சொல்லுவான், காட்டு மிராண்டி தான் அது சரின்னு சொல்லுவான். நாங்க இந்த தீர்ப்பை ஏற்கிறோம்னு சொன்னா மனிதநேயம் படைத்தவர்கள், இந்த நாட்டில் நிலைநிலைநாட்டப்பட வேண்டும். அம்பேத்கரும் மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேருவும் இந்த நாட்டில் ஜனநாயகம் நிலைநிறுத்தப்பட வேண்டும், நீதி நிலைநிறுத்தப்பட வேண்டும். அதான் சட்டத்தின் ஆட்சியை உருவாக்கினார்கள். இந்த ரூலிங் லா, அந்த ரூலிங் லா என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு பில்கிஸ் பானு வழக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. நாடு நம்பிக்கையோடு நீதித்துறையின் மேல் இருக்கிறது. ஆனால் இந்த நீதித்துறையை ஒழுங்கணும்னு பார்க்கிறார் மோடி. அதுதான் இப்போ இந்த கொலிஜியம் முறை. நீங்க தன்னாட்சி அமைப்பு, செல்ஃப் அட்டானமஸ் பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் அவர் கைக்கு போயிடுச்சு. அவர் சொன்னார் ரெட்டலை ஓபிஎஸ்க்கு, அவர் சொன்னார் ரெட்டலை ஒரு நாளைக்கு இபிஎஸ்க்கு, அதனால ரெண்டு கொத்தடிமையும் படுத்து கிடக்கு. அது மாதிரிதான் சிபிஐ, பாஜகவுடைய மாணவரணி மாதிரி போயிடுச்சு சிபிஐ. அமலாக்கத்துறை கோவணத்தை உருவுறதுக்கு அமலாக்கத்துறை இருக்கு தமிழ்நாட்டில், விவசாயி காமிச்சுக்கிட்டு இருக்கான். கேவலம் இல்லை அமலாக்கத்துறை, எவ்வளவு பெரிய அமலாக்கத்துறை.
கேவலம் ஒரு அசிங்கம் மானங்கெட்ட மோடி அரசு. பில்கிஸ் பானு வழக்கு மூலமாக நாடு விழிப்படைந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த வழக்கின் தீர்ப்பும் ராமர் கோவிலுக்கு நீ பட்டாபிஷேகம் கட்ட போற, உன் பட்டாபிஷேகம் அவுக்கக்கூடிய காலம்தான் ராமர் கோவில் திறப்பு தான் மோடியின் ஆட்சியின் இறுதி திறப்பு. ராமர் நல்ல தீர்ப்பு வழங்குவார் நாடு எதிர்பார்க்குது. ராமர் இருந்தா, ராமர் இல்லாட்டினா தீர்ப்பு எப்படி வேணாலும் போகட்டும், எங்களுக்கு இல்லைன்னு கருத்து மக்கள் நம்புறீங்க இல்லை. இவ்வளோ ஒரு கேடு கட்ட கொடூரமான கற்பழிப்பு கயவர் கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனால நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கிறேன். பில்கிஸ் பானுடைய நீதிக்கான போராட்டம் போராடக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் முன்னுதாரணமாக எதிர்கால வரலாற்றிலே திகழும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.